புதுச்சேரியில் பணிபுரியும் தஞ்சாவூரை சேர்ந்த விக்னேஷ் என்பவர் சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் புகார் ஒன்றை அளித்திருக்கிறார். அதில் இவரது வாட்ஸ்அப் எண்ணிற்கு உல்லாசமாக இருக்க பெண் தேவையா என்ற குறுஞ்செய்தி வந்ததாகவும், அதில் வந்த செல்போன் எண்ணை தொடர்பு கொண்டபோது மறுமுனையில் பெண் பேசியதாகவும் குறிப்பிட்டுள்ளார். ஒரு பெண்ணை தேர்வு செய்தால் முன்பணமாக ஐயாயிரம் ரூபாய் தர வேண்டும் என அந்த பெண் கூறியதாகவும், அதனை நம்பி ஜிபேயில் பணத்தை அனுப்பி முத்தையால்பேட்டை பகுதியில் அந்த பெண்ணுக்காக காத்திருந்ததாகவும் விக்னேஷ் தெரிவித்திருக்கிறார். ஆனால் ஐந்து மணி நேரமாக அங்கு யாரும் வராததால் தான் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்ததாக விக்னேஷ் புகாரில் தெரிவித்திருக்கிறார். இதையடுத்து தீவிர விசாரணையில் இறங்கிய சைபர் கிரைம் போலீசார் விக்னேஷை ஏமாற்றிய கடலூரை சேர்ந்த காயத்ரி என்ற பெண்ணை அதிரடியாக கைது செய்தனர். அவரிடம் விசாரித்ததில் இதுவரை ஐம்பதற்கும் மேற்பட்ட ஆண்களை ஏமாற்றியதும் கடந்த ஆறு மாதங்களில் நான்கு லட்சம் ரூபாய் வரை மோசடி செய்ததும் தெரியவந்துள்ளது. மேலும் இதேபோல யாராவது ஏமாற்றப்பட்டிருந்தால் உடனடியாக புகார் அளிக்கலாம் என போலீசார் தெரிவித்துள்ளனர்.